வேளாண் பெருமக்களுக்கு வணக்கம். வேளாண் பெருமக்களே, இன்றைய வேளாண் நேரலை நிகழ்ச்சியில் இறால் மீன்கள் வளர்ப்பில் புதிய யுக்திகள் குறித்து பல்வேறு தகவல்களை அறிந்து கொள்ள இருக்கிறோம். பொதுவாக மற்ற மீன்களிலிருந்து இறால் மீனுக்கு ஏன் அதிக முக்கியத்துவம்? இறால் வளர்ப்புக்கேற்ற இடத்தேர்வு எப்படி? இறால் வளர்ப்புக்கேற்ற பயிற்சி பெற வாய்ப்பு உண்டா? அதிக முதலீடு தேவைப்படுமா? இறாலுக்கேற்ற உணவு முறைகள் எப்படி? வளர்ப்புக்கேற்ற குஞ்சுகள் கிடைப்பது லெகுவான காரியமா? சந்தை வாய்ப்புகள் எப்படி? கால சூழ்நிலைகள் மாறும்போது பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டுமா? போட்டியாளர்கள் அதிகரித்தால் வளர்ப்பு எனும் நிலையில் பிரச்சனைகள் ஏற்படுமா? இறாலில் மதிப்பு கூட்டு பொருட்கள் தயார் செய்ய முடியுமா? இறால் வளர்ப்பில் ஈடுபாடு காட்டுகையில் சிறு தொழிலதிபரா வலம் வர வாய்ப்பு உள்ளதா? நம் மாவட்டத்தில் இறால் வளர்ப்பு பண்ணைகளை பார்வையிட முடியுமா? இப்படியான பல்வேறு சந்தேகங்களுக்கும் பதில் வழங்குவதற்காக தற்போது நமது நிலையத்தில் எனக்கு முன்பாக ஆர்வமுடன் காத்து கொண்டிருக்கிறார் கன்னியாகுமரி கணபதிபுரம் வளங்குன்றா நீருயிரி வளர்ப்பு நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் என் டேனியல் அவர்கள். இப்போது அவர்களிடம் பேசுவோம். வணக்கம்.
வணக்கம்.
எந்த வகை இறால்கள் இறால் வளர்ப்பிற்கு உகந்தவை அப்படிங்கிறீங்க?
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இரண்டு வகை இறால்கள் அதிகமாக வளர்க்கப்பட்டு வருகிறது. அதில் வந்து முதலாவது பார்த்திங்கன்னா அதிகமாக ஒரு 80% வனாமி என்று சொல்லக்கூடிய அமெரிக்கா வகை இறால்கள் வளர்க்கப்பட்டு வருகிறது. அது போக மோனோடான்னு சொல்லக்கூடிய டைகர் இறால் அது வந்து ஒரு 10லேருந்து ஒரு 20% வரைக்கும் வளர்க்கப்பட்டு வருகிறது. இந்த வனாமி என்ற இறால் தான் இப்போ அதிகமாக விரும்புவாங்க. அதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வனாமி இறால்கள் வந்து பொதுவாக வந்து நோய் எந்த ஒரு நோய் தாக்கத்துக்கும் அவ்வளவு ஈஸியாக வந்து அது வந்து தாக்கப்படுறது கிடையாது.
ஒரு எதிர்ப்பு சக்தி இருக்குங்கிறீங்க.
எதிர்ப்பு சக்தின்னு சொல்கிறத விட நமக்கு வந்து இதற்குண்டான தாய் இறால்கள் வந்து அமெரிக்காவிலேருந்து தான் இங்கே இறக்குமதி செய்யப்படுது. அந்த தாய் இறால்கள் வந்து எந்த ஒரு நோயும் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு தான் இந்தியாவுக்கு கொண்டு வந்து, ஸோ அது மூலமாக இறால் குஞ்சுகள் உற்பத்தி செய்து நம்ம வந்து ஒரு கேரண்டி, ஃபுல் கேரண்டி, ஒரு கல்ச்சர் முடிகிற வரைக்கும் ஒரு 120 நாள் வரைக்கும் அதில் வந்து எந்த நோயும் வராது. முக்கியமாக வைரஸ் நோய் என்று சொல்லக்கூடிய WSSVன்னு சொல்லுவோம், ஒயிட் ஸ்பாட் சிண்ட்ரோம் வைரஸ்னு சொல்லிட்டு, அதுதான் இறால்களில் வந்து அதிகமாக தாக்கக்கூடிய வைரஸ். அந்த வைரஸ் வந்து அந்த டைகரில் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த வனாமியில் வந்து அதிகமாக வராது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வனாமி வந்து நிறையா மற்ற சில காரணங்களாகவும் வனாமி என்ற இறால்கள் தான் இப்போ அதிகமாக வந்து வளர்க்கப்பட்டு வருகிறது.
சரிங்க சார், இறால் வளர்ப்புக்கு இடம் அப்படிங்கிறது அதிக அளவில் தேவைப்படுமா? ஓரளவு இடம் இருந்தாலே போதுங்கிறீங்களா?
அது வளர்க்கக்கூடிய ஆட்களை பொறுத்து இருக்கிறது. இப்போ வந்து ஒருத்தருக்கு வந்து தொழில் இல்லை, எனக்கு வந்து ஓகே ஒரு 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 லட்சம் வருமானம் எனக்கு கிடைத்தா போதும் அப்படின்னா ஒரு 10 சென்டில் கூட அவர் வந்து நம்ம வந்து வளர்க்கலாம்.
ஓஹோ, 10 சென்டில் 1 லட்சம் பார்க்கலாங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், 10 சென்டில் வந்து நம்ம வந்து அதை ப்ராப்பராக கரெக்டான ஒரு அந்த ஒரு கரெக்டான ஒரு முறையில் அந்த நம்ம அந்த இறால் தொழிலை பண்ணினோம்னா கண்டிப்பாக வந்து ஒரு ஆளால் ஒரு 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 10 சென்டில் 1 லட்சம் ரூபாய் அவரால் சம்பாதிக்க முடியும்.
சரிங்க சார். சரியான முறையில் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்கிறீங்க. சரியான முறைங்கிறது பயிற்சி, முயற்சி, உழைப்பு மூணு வேணுமா எப்படி?
மூன்றுமே வேண்டும். அது போக வந்து இப்போ இறால் வளர்ப்பு அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பயிற்சி வேணும். இப்போ மீன்கள் வந்து பார்த்தீங்கன்னா மீன்கள் வந்து ஒரு பொதுவாகவே வந்து சின்ன பிள்ளையிலேருந்து நம்ம யாரோ ஒருத்தங்க எப்படியோ ஒரு வகையில் பார்த்துருப்போம், பழகிருப்போம். இறால்கள் அப்படின்னு சொல்லும்போது வந்து அதை பற்றி நமக்கு வந்து ஒரு ஐடியாவே தெரியாது யாருக்குமே. அப்படிங்கிறப்போ வந்து ஒருத்தர் இறால் வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாருன்னா கண்டிப்பாக வந்து அவர் ஒரு இடத்துல வந்து கண்டிப்பாக பயிற்சி எடுத்தே ஆகணும். அந்த
பயிற்சி அப்படிங்கிறது உங்களுடைய நிலையத்திலையும் கூட கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
ஆமாம், நம்மளுடைய நிலையத்திலையுமே ஒரு நாள் பயிற்சி மற்றும் 3 நாள் பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பொதுவாக வந்து இறால் வளர்க்கணும்னு விரும்புகிறவங்க 3 நாள் பயிற்சியை வந்து 3 நாள் பயிற்சி எடுத்து அதில் வந்து ஒரு 500 ரூபாய் பயிற்சி கட்டணமாக 3
ஓஹோ, அரசு நிறுவனமாக இருந்தாலும் கட்டண பயிற்சிங்கிறீங்க.
கட்டண பயிற்சியும் உண்டு, இலவச பயிற்சியும் உண்டு. இப்போதைக்கு இலவச பயிற்சி எதுவும் நம்ம கொடுக்கறது இல்லை. கட்டண பயிற்சி வந்து 3 நாட்களுக்கு வந்து 500 ரூபாய்.
சரி, இலவச பயிற்சி அல்லது கட்டண பயிற்சி எடுத்துட்டாரு, அவர் இறால் வளர்ப்புக்கு தயாராகக்கூடிய நிலையில் அதுக்கு அனுமதி அப்படிங்கிறது ஏதாவது தேவைப்படுமா, இல்லை இஷ்டத்துக்கு நம்ம ஆரம்பிக்கலாமா?
இஷ்டத்துக்கு ஆரம்பிக்க முடியாது. ஒருத்தர் வந்து இறால் வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாருன்னா வந்து அவர் கண்டிப்பாக வந்து அவர் வந்து கடல்ல இருந்து கண்டிப்பாக வந்து அந்த ஹைடைட் சோன்ல இருந்து ஒரு 200 மீட்டருக்கு அப்பால் தான் அவரோட இடம் வந்து அமைஞ்சிருக்கணும்.
ஓஹோ,
அதுவும் இல்லாமல் வந்து 2 கிலோமீட்டர் தாண்டி இருக்கக்கூடாது. ஸோ 200 மீட்டருக்கு வெளியில 2 கிலோமீட்டருக்கு உள்ளே இருக்கணும். அப்படி அதற்கென்று ஒரு கோஸ்டல் அக்வாகல்ச்சர் அத்தாரிட்டின்னு சொல்லக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட் சென்னையில் இருக்குது.
யார் அணுகணுங்கிறீங்க?
ஸோ அவங்க தான் வந்து இந்தியாவில் யாருனாலும் ஒரு ஆள் வளர்க்கணும்னா அவங்க தான் வந்து அந்த லைசன்ஸ் வந்து இஷ்யூ பண்ணுறாங்க.
அப்போ வழிகாட்டுதல் நீங்கள் கொடுப்பீங்களா?
வழிகாட்டுதல் வந்து இப்போ நம்மளோட பயிற்சியாளர்களுக்கு நம்மளே வந்து முழு வழிகாட்டுதலையும் நம்ம கொடுத்துருவோம். இல்லை இதையும் மீறி வந்து ஒருத்தரோட இடம் வந்து 2 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்குது அப்படின்னா வந்து அவர் வந்து நம்ம ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்லேயே டைரெக்டாக அப்ரோச் பண்ணி அங்கேருந்து அவங்க வந்து லைசன்ஸ் எடுத்து அவங்க வந்து இறால் வளர்த்துக்கலாம்.
இறால் வளர்க்கணும் அப்படின்னு ஒருத்தர் விருப்பப்பட்டார், அவருக்கு நீங்கள் என்ன ஆலோசனை சொல்ல விரும்புகிறீங்க இந்த இடத்துல?
இறால் வளர்க்கணும்னா நான் ஏற்கனவே சொன்னது போல் கண்டிப்பாக பயிற்சி இல்லாமல் நான் இறால் வளர்க்கணுங்கிற யாருக்கும் நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். கண்டிப்பாக பயிற்சி. அந்த பயிற்சியில் வந்து நமக்கு வந்து முக்கியமாக வந்து நம்ம வந்து சொல்லிக் கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா எந்த வகை எப்படி இறால்களை வளர்த்தா வந்து அதை வந்து ஒரு ஹார்வெஸ்ட் ஸ்டேஜுக்கு கொண்டு போக முடியும். ஸ்டார்டிங் ஃப்ரம் முதல்ல இருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு இறால் குஞ்சுகளை வந்து நம்ம வந்து எப்படி வந்து முதல்ல ஒரு சரியாக தரமான இறால்களாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறது. அப்புறம் வந்து அதுக்கு எவ்வளவு உணவு கொடுக்க வேண்டும், எத்தனை நாட்களுக்கு முதல்ல வந்து அதை தண்ணியை மாற்ற வேண்டும், எவ்வளவு வந்து அதுக்கு தேவையான ஒரு ஆக்சிஜன்களை கொடுக்க வேண்டும். ஸோ அது மாதிரி எவ்வளோ எந்த வகையான ஃபீடுகளை கொடுக்கணும், அதை மாதிரி வந்து நம்ம ஃபுல் ஒரு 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 ஃபுல்லாகவே ஒரு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து அவர் வந்து இறால் வளர்ப்பில் வந்து அவர் ஈடுபடணும்.
சரி, நீங்கள் வேற சொல்கிறீங்க ஆரம்பத்தில் பேசும்போது பயிற்சி அப்படிங்கிறது 3 நாட்கள் தாங்கிறீங்க. இறால் வளர்ப்பில் ஏகப்பட்ட விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கருத்து சொல்கிறீங்க. ஆனால் 3 நாள் பயிற்சி அப்படிங்கிறது அரங்கு பயிற்சியாக இருக்குமா, அல்லது அவங்கள வந்து சில பண்ணைகளில் இறால் வளர்ப்பு பண்ணைகளில் கூட்டிகிட்டு போய் செயல் விளக்கமாக கூட செயல் தகவல்களை நாங்கள் சொல்லி கொடுக்குறோங்கிறீங்களா?
இந்த இறால் வளர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து நம்ம வந்து ஹேண்ட்ஸ் ஆன் ஃபுல்லாகவே அவங்களுக்கு நமக்குன்னு நம்ம யூனிவர்சிட்டிக்குள்ளேயே குளங்கள் இருக்குது, 2 குளங்கள் இருக்குது. அந்த குளத்துலேயே வந்து நம்ம வந்து லைவாக வந்து அவங்களுக்கு வந்து எல்லாமே டெமோ, லைவ் டெமோ. அப்புறம் நம்ம யூனிவர்சிட்டி ஹேச்சரி இருக்குது உள்ள, அதுலேயே வந்து இறால்களை வந்து இறால் குஞ்சுகளை வந்து எப்படி தேர்வு செய்கிறது, ஸோ இறால்களை வந்து இறால் குஞ்சுகளை எப்படி தேர்வு செய்கிறது, அப்புறம் குளத்துல வந்து எந்த வகையான வளர்க்குறது, ஸோ எல்லாமே வந்து நம்ம வந்து ஒரு பயிற்சி வந்து ஹேண்ட்ஸ் ஆனாவே கொடுத்துருவோம். அதையும் மீறி பயிற்சி முடிச்சு போனவர் வந்து எப்போனாலும் நம்மளோட சென்டருக்கு வந்து அங்கே வந்து அவர் வந்து எந்த ஒரு டவுட்னாலும் கேட்டு நமக்கு வந்து இருந்து நம்ம கற்றுக்கலாம். அந்த
அப்போ தொடர் கண்காணிப்பு அப்படிங்கிறது அல்லது தொடர் அவருக்கு விஷயங்களை சொல்லிக் கொடுக்கையில நீங்கள் ஆர்வமாக இருப்பீங்க.
புதிதாக ஒருத்தர் வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னா அவருக்கு இடத்தேர்வு நம்மளே போய் பண்ணி கொடுத்துருவோம். இடத்தேர்வுலேருந்து அவர் பொதுவாக ஃபுல் ஸ்டேஜ் ஒரு ஹார்வெஸ்ட் ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் அவருக்கு என்னென்ன சப்போர்ட் தேவையோ அதை நம்ம இருக்கிற பயிற்சி எடுத்தார் என்ற ஒரு இதனால நம்மளே எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம்.
சரிங்க சார், இறால் வளர்ப்பு அப்படிங்கிறது கடல் தண்ணீர் அப்படிங்கிறது அவசியமா, நன்னீரில் வளர்க்க முடியுமா?
கடல் தண்ணீர் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நன்னீர் அப்படின்னு சொல்ல முடியாது. குறைந்தது வந்து இப்போ கடல் தண்ணியில் வந்து பார்த்தீங்கன்னா உப்பு வந்து ஒரு 32, ஒரு லிட்டரில் வந்து 32 இருக்கும். 32 பிபிடின்னு சொல்லுவோம். அந்த 32 இருக்கும். குறைந்தது வந்து இறால் வந்து வளர்க்குறதுக்கு வந்து ஒரு கோஸ்டல் அக்வாகல்ச்சர் அத்தாரிட்டி ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அவங்களோட ரெக்கமெண்டேஷன் வந்து குறைந்தது வந்து 2 பிபிடி இருக்கணும். குறைஞ்சது வந்து 2 இருக்கணும்.
அப்போ சார் சொல்லு பிரகாரம் ஒரு குக்கிராமத்தில் ஒருத்தர் வளர்க்க விருப்பப்படுறாரு அப்படின்னா நம்ம பயன்படுத்த முடியாத அளவில் குடிதண்ணீராக இருந்தாலும் கூட அதில் உப்புத்தன்மை இருந்தால் தைரியமாக வளர்க்கலாங்கிறீங்களா?
கண்டிப்பாக குடிக்க முடியாத தண்ணியில் தான் இப்போ வந்து இறால் வளர்க்குறத வந்து நமக்கு வந்து அதிகமாக வந்து இப்போ இந்தியாவில் வந்து அது பண்ணப்பட்டு வருது.
ஒருத்தர் 10 சென்டில் வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டார்னா முதலீடு எவ்வளவு செய்யணும், லாபம் எவ்வளவு கிடைக்கும்?
10 சென்ட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 400 ஸ்கொயர் மீட்டர். அந்த 400 ஸ்கொயர் மீட்டரில் வந்து அவர் குளம் தயாரிக்கிறது, மற்றபடி தார்பாய் போடுறது, ஸோ எல்லாத்துக்கும் சேர்த்து அவர் செலவழிக்கக்கூடிய செலவு வந்து ஒரு 1.5 லட்சத்துலேருந்து ஒரு 2 லட்சம் வரைக்கும் செலவழிப்பார். ஸோ அது போக வந்து 1.5 லட்சத்துலேருந்து 2 லட்சம் செலவழிப்பார். அது போக வந்து அவர் வந்து இப்போ பண்ணையை தொடங்கணும் அப்படின்னா அவருக்கு வந்து ஒரு குஞ்சுகள், குஞ்சு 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 அந்த இறால் குஞ்சு தேர்வு, அப்புறம் தீவனம், அதுக்கப்புறம் மற்ற இதர செலவுகள் எல்லாமே சேர்த்து அவரோட அந்த ஆப்ரேஷனல் காஸ்ட் வந்து ஒரு 1 லட்சம் வரும். அவர் அந்த ஹார்வெஸ்ட் ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70லேருந்து 75 நாளில் அவரோட ஹார்வெஸ்ட் சேல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 லட்சம். ஆக மொத்தத்தில் ஒரு 70 நாளில் வந்து ஒரு 70 நாளில் வந்து ஒருத்தர் வந்து ஒரு 10 சென்ட் இடத்துல அவரால் ஒரு 1 லட்ச ரூபாய் சம்பாதிக்க முடியும்.
சரி, தனிநபராக சாதனை பண்ண முடியுமா அல்லது வேலை ஆட்கள் தவிர்க்க முடியாதுங்கிறீங்களா?
சின்ன பண்ணை இப்போ வந்து எனக்கு நான் வந்து அவரே ஆர்வத்தில் அவரே நான் எல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஆரம்பிக்கிறாருன்னா அவரே வந்து பார்த்துக்கிறலாம். இல்லை வந்து நான் வந்து அவருக்கு வேறு எதுவும் வேலைகள் உண்டு, இதை வந்து இதர தொழிலாக பார்க்குறாருன்னா கண்டிப்பாக வந்து ஒரு ஆளை வந்து அவர் வந்து அமர்த்துறது அவரோட அவர் நல்லது.
இறால் வளர்ப்பில் தோல்விக்கு வாய்ப்பு உண்டா? சரி செய்ய நிலை என்ன?
தோல்விக்கு கண்டிப்பாக வாய்ப்பு உண்டு.
எப்படி?
ஏற்கனவே சொன்னது போல தகுதி ஒரு சரியான பயிற்சி இல்லாமல் வந்து இறால் வளர்ப்பாங்க. அந்த மாதிரி ஒரு அனுபவத்தில் அந்த மாதிரி வந்து இறால் வளர்க்கும் பொழுது வந்து அதில் வந்து தோல்விகள் வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகம் இருக்குது.
ஒரு அனுபவத்தில் சரி, இறால் வளர்க்க ஆரம்பிக்கிறாரு. குஞ்சுகள் தேர்வு அப்படிங்கிறதுல அவர் வந்து நல்ல குஞ்சு தான் அப்படிங்கிறத எப்படி அனுமானத்துக்கு வர்றது?
நல்ல குஞ்சுகள் தான் அப்படி அதை கண்டுபிடிக்கிறதுக்கு நிறையா மெத்தட், நிறையா நிறையா வழிமுறைகள் இருக்குது. இப்போ பொதுவாக வந்து ஒரு ஒரு நார்மலாக வந்து ஒருத்தர் இறால் பண்ண வச்சிருக்கிறவர் வந்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நம்ம இறால் குஞ்சுகள் வந்து அந்த கடல் தண்ணியில் தான் நம்ம அந்த குஞ்சுகளை வந்து உற்பத்தி செய்வோம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வந்து அவங்களோட தண்ணியை எடுத்துகிட்டு வந்து அந்த இறால் குஞ்சுகளை வந்து ஒரு 100 குஞ்சுகளை வந்து ஆவரேஜாக எடுத்து நல்ல தண்ணியை குடி தண்ணிக்குள்ளே போடுவோம். 0 PPTன்ற குடி தண்ணியில் போட்டு அதற்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து திருப்பி வந்து அதே இறால் குஞ்சுகளை வந்து திருப்பி நம்ம கடல் தண்ணிக்கு கொண்டு போவோம். அந்த மாதிரி கொண்டு போகும்போது அந்த இறால் குஞ்சுகள் வந்து இறப்பு இருக்கக்கூடாது. ஸோ அப்படி இறப்பு இல்லை அப்படின்னா வந்து அது ஒரு தரமான குஞ்சுகள் அப்படிங்கிறத நம்ம வந்து உறுதி செஞ்சு அந்த மாதிரி அவங்க வந்து வாங்கிட்டு போவாங்க.
சரிங்க சார். இப்போ நம்ம நிகழ்ச்சி லட்சக்கணக்கான மக்கள் கேட்டிருப்பாங்க. அதில் சில இளைஞர்கள் கூட நம்ம இறால் வளர்ப்பு ரீதியாக ஒரு முன்னேற்றகரமான சிறு தொழிலதிபராக வலம் வருமா அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அந்த குஞ்சுகள் எங்கே கிடைக்கும்? விலை நிலவரம் என்ன?
இப்போ கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து இறால் வளர்ப்பு பண்ணைகளை வந்து ஊக்குவிக்கும் விதமாக வந்து நம்ம தமிழ்நாடு டாக்டர் ஜெ ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகம் வந்து நம்ம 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 கணபதி லெமூர் பீச்சில் உள்ள கணபதிபுரத்தில் நம்மளே வந்து யூனிவர்சிட்டியை வந்து ஹேச்சரி வச்சுருக்கோம். இறால் குஞ்சு பொரிப்பகம்.
ஓஹோ! ம். அங்கே வந்து வாங்கிக்கலாம்.
அந்த குஞ்சு, ஆமாம், அந்த குஞ்சு பொரிப்பகத்தில் நம்மளே வந்து இறால் குஞ்சுகளை உற்பத்தி செய்து பயனாளிகளுக்கு வந்து ஒரு 30 பைசா, ஒரு குஞ்சு வந்து 30 பைசா என்ற ஒரு இதில் வந்து நம்ம வந்து வழங்கிக்கிட்டு இருக்கோம்.
ஆ. இறாலுக்கு உணவு அப்படிங்கிறது எங்கே கிடைக்கும்? உணவில் கூட கொடுக்கறதுல அளவுகள் இருக்கா எப்படி?
இறால் உணவுகள் வந்து நிறையா டீலர்ஷிப் இருக்குது. இப்போ இங்கே வந்து கன்னியாகுமரியில் தனியாக டீலர்ஷிப் கிடையாது, ராமநாதபுரத்தில் வந்து டீலர்ஷிப் இருக்குது. நமக்கு தேவை அப்படிங்கிறப்போ வந்து நமக்கு தேவையான அளவு வந்து தீவனங்களை வந்து நம்ம வந்து ஆர்டர் பண்ணி நம்ம வந்து வாங்கிக்கிறலாம்.
அந்த மாதிரி வழிகாட்டுதல்லாம் அந்த பயிற்சியிலேயே கொடுப்பீங்க.
அது வழிகாட்டுதல் கொடுத்துருவோம். அதே மாதிரி தீவனங்கள் வந்து பார்த்திங்கன்னா அது அதோட நாட்களை பொறுத்து இருக்குது. டிஓசின்னு சொல்லுவோம், கல்ச்சர். என்னைக்கு வந்து அவர் குஞ்சுகளை வந்து இருப்பு செய்கிறாரோ அதுலேருந்து போக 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 வந்து அவர் அந்த அவர் பாடி வெயிட், அதோட இறால் வந்து எவ்வளோ வெயிட் இருக்கோ ஸோ அதை பேஸ் பண்ணி அந்த கால்குலேஷன் நம்மளே சொல்லி கொடுத்துருவோம். அதை பேஸ் பண்ணி அவங்க வந்து ஃபீடை வந்து தேவையான அளவு இறால்களுக்கு வந்து வழங்கிக்கிறணும்.
இல்லை, என்னதான் இறாலுக்கு தீவனம் போட்டாலும் கூட நான் கூட கேள்விப்பட்டிருக்கேன், செவி வழி செய்தியாட்டு இறால் வந்து மேல் தொலியை உரிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்குது. அந்த நேரத்தில் சில மாற்று உணவுகள் கொடுத்து அதை சீர்படுத்தலாங்கிறாங்களா, உண்மையா?
ஆமாம், உண்மைதான். இறால்கள் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே வந்து நல்லா வளர்ந்த இறால்கள் வந்து ஒரு 10லேருந்து ஒரு 14 நாட்களுக்கு ஒரு தடவை வந்து தோல்களை உரிக்கும். குறிப்பாக வந்து அமாவாசை இல்லை பௌர்ணமிக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னால் இல்லை பின்னால் வந்து அந்த தோல்களை வந்து உரிக்கும். ஸோ அந்த மாதிரி டயத்தில் வந்து நம்ம வந்து சில சுண்ணாம்புகளை வந்து நம்ம கொடுக்கலாம். ஏன்னா அந்த தோல்களுக்கு வந்து கால்சியம் சொல்லக்கூடிய சத்து தான் வந்து அந்த தோல்களை இறால்கள் வந்து தோலை உரித்த உடனே அதுக்கு உடனே அந்த தோல்களை வந்து திருப்பி வந்து அதை டெவலப் பண்ணக்கூடியதுக்கு அந்த கால்சியம் தேவை. ஸோ அதனால் அந்த கால்சியத்துக்காக நம்ம சுண்ணாம்புகளை வந்து ஒரு தேவையான அளவு கொடுக்கறதுனால இறால் வளர்ப்புக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
சரிங்க சார், இப்போ நம்ம நிறைய பேசலாம். இருந்தாலும் கூட நமக்கு நேரம் அப்படிங்கிறத அட்டவணைப்படுத்தலுக்கு உட்பட்டதுனால நிறைவான கருத்தா நம்ம நிகழ்ச்சியை கேட்டிருக்கக்கூடிய அல்லது இறால் வளர்ப்புக்கு வரணும்னு ஆர்வம் உள்ளவங்களுக்கு என்ன மாதிரி வாங்க கதவு திறந்திருக்குது அப்படிங்கிற மாதிரி அறைகூவல் விடுக்கிறீங்க?
பொதுவாக வந்து இறால் வளர்ப்பு பயிற்சி பண்ணணும்னு யார் ஆர்வப்பட்டாலுமே அவங்கள நம்ம ஊக்குவிச்சுக்கிட்டு தான் இருக்கும். நம்ம சென்டர் மூலமாக வந்து நம்ம முதல்ல சொல்லக்கூடியது பயிற்சி. அந்த பயிற்சி வந்து நிறையா நிறையா நம்மளுக்கு கால் வரும். அவங்களுக்கு நான் முதல்ல சொல்லக்கூடியது பயிற்சி. பயிற்சியை வந்து நீங்கள் வந்து எடுத்தீங்கன்னா அந்த பயிற்சியில் வந்து முடிஞ்ச அளவு நம்ம எல்லாமே சொல்லி கொடுத்துருவோம். அந்த பயிற்சி போக அவங்களுக்கு வந்து சொந்தமாக தொழில் பண்ணணும்னாலும் அவங்களுக்கு வந்து நம்ம எல்லாமே வந்து போய் அந்த இடத்தேர்வுலேருந்து பொதுவாக எப்படி உணவுகளை வாங்குறது, குஞ்சுகளை வாங்குறது எல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து நம்ம ஃபுல்லாகவே சொல்லிக் கொடுப்போம்.
சரிங்க சார், உங்கள் அலைபேசி ஒன்று சொல்லலாமா?
என்னோட அலைபேசி நம்பர் 7208636348.
நானும் கூட ஒரு தடவை உங்கள் நம்பரை சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். 7208636348. இதுவரை இறால் மீன்கள் வளர்ப்பில் புதிய யுக்திகள் அப்படிங்கிற மாதிரி அடுக்கடுக்கான கேள்விகளுக்கு எல்லோரும் புரிந்து கொள்கிற மாதிரி தெளிவாக பதிலை சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு குமரி பண்பலை சார்பாக மனமார்ந்த நன்றி.
குமரி பண்பலைக்கு, வாய்த்தமிழுக்கு, குமரி பண்பலைக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இதுவரை இறால் மீன் வளர்ப்பில் புதிய யுக்திகள் வேளாண் நேரலை கேட்டீர்கள். நேரலையில் பங்கேற்றவர் கன்னியாகுமரி கணபதிபுரம் வளம்குன்றா நீருயிரி வளர்ப்பு மைய உதவி பேராசிரியர் முனைவர் என் டேனியல் அவர்கள். உடன் உரையாடியவர் தேரூர் எஸ் சிவசுப்பிரமணிய பிள்ளை. நிகழ்ச்சிக்கு தொழில்நுட்பம் ஏ லாரன்ஸ், ஜி பிரான்சிஸ் ஆகியோர்.